அது வந்து சாகித்ய அகாடமி, அதாவது வந்து பொதுவாக ஒரு ஆர்ட் ஃபார்ம் எல்லாத்தையுமே குறிப்பிட்டு சொன்னது, எழுத்தை மட்டும் சொல்லலை. இப்போ வந்து நம்ம ஒரு படைப்பு வந்து சாகித்ய அகாடமி வாங்கினாதானா, இல்லை வந்து ஆஸ்கர் வாங்கினாதானா அப்படிலாம் இல்லை. ஒரு படைப்பு வந்து எப்போ மிகச்சிறந்த படைப்பு ஆகுது அப்படின்னா, அது வந்து ஒரே ஒரு நபரால் ரசிக்கப்பட்டால் கூட அது மிகச்சிறந்த படைப்பு தான். அந்த நபர் வந்து அவர், இப்போ நான் இருக்கலாம், என்னோட படைப்பா இருக்கலாம், அது நான் ரசித்தால் கூட அது என்ன அளவில் அது மிகச்சிறந்த படைப்பு தான். அது இன்னொருவர் ரசித்து தான் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி, அதாவது இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம எதுக்கும் சோர்ந்து போகக்கூடாது, இன்னொரு பாராட்டை ஏங்கி இன்னொரு ஊக்கத்துக்காக நம்ம தளர்ந்து போகக்கூடாதுக்காக சொல்லப்பட்டது. அது மிகச்சிறந்த அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய அளவில் வேறுபடுது. அதே இதில் அழகா சரவண கார்த்திகேயன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு படைப்பு ஒரு கலைஞன் வந்து அவர் மறுவடிவம் அப்படிங்கிறது வந்து மறு ஆக்கம் வந்து எந்த வடிவத்தில் வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி இது வரைக்கும் நிறைய புத்தகங்கள் வந்து திரைப்படம் ஆயிருக்கு, நாவல்கள், கதை எல்லாமே ஆயிருக்கு. வெயிலோடு போய் கூட 6 பக்க சிறுகதை வந்து நான் அந்த புத்தகத்தை வந்து அந்த கதையை வந்து நான் வந்து படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு வேறு மாதிரியான ஒரு உணர்வு தான். அந்த படம் தந்த உணர்வு வேறு மாதிரி சொல்ல முதல்ல படிச்சிருந்தா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பொன்னியின் செல்வன் வந்து நமக்கு எல்லாருமே ஸ்கூல்ல படிச்சது, ஆனால் அப்போ உணர்வு படத்துல இல்லை. ஸோ இந்த வேறுபாடுகள் வந்து ஒவ்வொரு படைப்புக்கும் மாறுபடுது. இது வரைக்கும் வந்து திரைப்படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வந்து திரைக்கதை புத்தகங்கள் தான் வந்திருக்கு, உரையாடல்கள் வந்து புத்தகமா வந்திருக்கு.
சார், ஃபோனு ஃபோன் அடிக்குது.
ஆனால் முதல் முறையா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முயற்சியை வந்து எடுத்ததுக்கே சகோதரருக்கு வந்து பாராட்டுகள். அந்த அந்த ஒரு ஐடியா எப்பயுமே வந்து எது வந்து உலகத்துல நிலைச்சு நிற்கும் அப்படின்னா அந்த யூனிக்னஸ் எல்லாமே வந்து எக்ஸிஸ்டிங்கா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். நிறைய வந்து கண்டுபிடிப்புன்னு சொல்லுவோம், இனோவேஷன் சொல்றது டிஸ்கவரின்னு தான் சொல்லுவோம். நிறைய விஷயங்கள் வந்து இருப்பதை வந்து வெளிப்பட அதை யார் புதுமையா செய்யறாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து டிராவல்ஸ் வச்சிருந்தாங்க. பட் ஓலான்னு ஒருத்தங்க சொல்லுவாங்க, நம்ம ஆட்டோக்காரர் ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, என்னங்க ஒண்ணுமே பண்ணாம அவன் சம்பாரிச்சுட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அது வந்து உண்மை கிடையாது, ஒண்ணுமே பண்ணாம இல்லை, பல கோடிகள் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி பல ரிசர்ச் பண்ணி பல பேர் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய டேட்டா பேஸ் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓலா, ஜொமேட்டோ இந்த மாதிரி கம்பெனிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கூகுள் மேப்ஸ்க்கே வந்து பல ஆயிரம் கோடி அவங்க பே பண்றாங்க. அது மாதிரி பல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, அதெல்லாம் பண்ணி தான் இவங்களை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஈஸியாக. பட் அந்த ஐடியா, நம்ம எல்லாருமே ஹோட்டலில் பொருள் வாங்குறோம், வண்டி டிராவல்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பல வருஷமா. பட் இனோவேஷனாக ஒரு விஷயம் திங்க் பண்ணாங்க. ஸோ அந்த இனோவேஷனுங்கிற ஒரு விஷயம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் வந்து ஒவ்வொன்றிலையுமே வந்து பல புதுமைகளை புகுத்துது. ஆடை புரட்சியில கூட சொல்லலாம், வந்து நமக்கு வந்து தையல் மிஷின் கண்டுபிடிக்கிறப்ப எப்படி புரட்சி வந்துச்சு, பல வருஷமா இருக்கு. அதுக்கப்புறம் உடை புரட்சி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இவர் எழுதியிருக்கிற இந்த கொண்டு இருக்கிற இந்த வெண்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையிலே ரொம்ப பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அழகா வெண்பாவுக்கு வந்து தூய்மையானது, கள்ளம் கபடமற்றது அப்படின்னு கூட ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அப்படி தமிழ் பேராசிரியர் இருக்காங்க, சரியா கூட இருக்கலாம், தவறாக கூட இருக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது அவர் ரொம்ப ஒரு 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 நல்ல ஒரு எண்ணத்தோடு அதை வந்து படைச்சிருக்காரு. அந்த 96 படமுமே வந்து பார்த்தீங்கன்னா மேபி அவர் அந்த காலகட்டத்தில் 10th படித்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைல், அந்த பையன் நீங்கள் என்ன படிச்சீங்கன்னு தெரியல, இருந்தாலும் அந்த படம் எல்லாருக்குமே கனெக்ட் ஆச்சு. 3 வயசு, ஓகே ஓகே ஓகே. நான் வந்து எனக்கு அப்போ 8 வயசு. நான் அந்த அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு இப்போ உள்ளவங்க 96 காலகட்டத்தில் வந்து மேபி படித்தவங்களா இருக்கலாம். ஆனால் இப்போ படம் பார்த்த எல்லாருக்குமே வந்து ஒரு உணர்வு ஏற்படுவதற்கு காரணம் அந்த காதலில் இருந்த ஒரு விஷயம். அதாவது எப்பவுமே அந்த காதல் வந்து தோல்வி வரக்கூடிய காதலில் ஒரு வழி, எல்லாருக்குமே ஒரு தோல்வி இருக்கும், வெற்றி பெற்றது கம்மியாக இருக்கும், எல்லாருக்கும் ஒரு தோல்வி கண்டிப்பாக இருக்கும். அதனால அது எல்லாருக்கூடயும் கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு பிரேம்குமார் அவர்கள், இந்த படத்தோட பார்ட் 2 எடுக்க போகிறதா சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ பார்ட் 2 வெண்பாவும் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த பார்ட் 2வில் வந்து நம்ம யோசிக்கலாம் எப்படி கதையை கொண்டு போகிறாங்க அப்படின்னு. எனக்கு இன்னொரு பக்கம் ஒரு பயமாக இருக்குது, ஏன்னா இதில் வந்து அந்த அழகே வந்து எண்டில் வந்து அவங்க பிரிஞ்சு போனது அப்படிங்கிற விஷயம். பார்ட் 2வில் வந்து அது வேற, ஏன்னா விஜய் சேதுபதி கல்யாணத்துக்கு வந்தேன்னு சொல்லியிருப்பாரு, பட் நான் கல்யாணம் இது பண்ணுறதுக்கு முன்னாடி, நான் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி போயிட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இது டிஸ்கஷன் இருக்கு, த்ரிஷா வந்து கல்யாணமே பண்ணலை, அவங்களும் பிரிஞ்சு தான் இருக்காங்கங்கிற மாதிரி. பட் எது உண்மைன்னு டேரக்டருக்கே வெளிச்சம். ஸோ அப்படி ஒரு விஷயம் வரும்போது இன்னொரு வேறு வடிவமாக அந்த படமும் வரணும்னு நான் இப்போயே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும், அடுத்த புத்தகத்தை பற்றியும் கேள்விப்பட்டேன், சார் அதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறாங்க. ஒவ்வொரு முயற்சியுமே ஜெயிக்கட்டும். இதே மாதிரி புதுமையாக செய்கிற விஷயங்களுக்கு வந்து இன்னைக்கு இங்கே வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் வந்து இதோடைய வீச்சு இருக்கலாம், ஆனால் காலம் கடந்தும் தனித்துவமாக உங்களுடைய அடையாளம் இருக்கும். அதுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது போன்ற முயற்சிகளை தொடருங்க. இதுக்கு வரவேற்பு இருக்கு, வரவேற்பு இல்லை, பெரிய ரீச், அதை பற்றி யோசிக்க யோசிக்க நான் சொன்ன அந்த ஒரே விஷயம் தான், நீங்கள் படைச்சது மிகச்சிறந்த படைப்பு, அதுக்கு நீங்கள் ஒருத்தர் ரசிகராக இருந்தாலே போதும். தொடரட்டும் உங்கள் நல் முயற்சி. அடுத்து இன்னொரு விஷயம் நாறும்பூநாதன் சாரை பற்றி சொல்லணும். நான் நிறைய இடங்களில் பேச முடியல, அவங்களுடைய இறுதி அஞ்சலியில் கூட நான் பேச டைம் இல்லாதனால பேச முடியாமல் போச்சு. எல்லாருமே நிறைய அவங்கள பற்றி பேசிட்டாங்க. நான் அதை நிறைய இடங்களில் பதிவு செஞ்சேன், ஆனால் அதுக்கு எதுவும் சரியாக ரெஸ்பான்ஸ் வரல. அதனால் மீண்டும் இங்கேயும் அதை பதிவு செய்கிறேன். அந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து நாறும்பூநாதன் சார் முன்னெடுத்து, நாறும்பூநாதன் சார், நான், அப்புறம் வண்ணதாசன் சார், கலாபிரியா சார், சுகா சார், அப்புறம் வந்து உதயசங்கர் சார் எல்லாரும் சேர்ந்து நம்ம நெல்லை வட்டார வழக்கு வார்த்தைகளை வந்து தொகுத்தோம். கிட்டத்தட்ட அதோடைய கலெக்ஷன் ஃபுல்லாக என்கிட்ட தான் இருக்குது. எல்லா வட்டார வழக்கு சார்ந்த புத்தகங்களும் நிறைய வந்திருக்கு. திருநெல்வேலியை பொறுத்தளவில் ஒரே ஒரு புத்தகம் தான், வெள்ளுவன் ஐயா எழுதின புத்தகம் மட்டும்தான் நெல்லை வட்டார வழக்குக்கு இருக்குது. அதுவுமே அதோடைய மறுபதிப்பு ஆகலைன்னு சார் சொன்னாங்க. அவங்க கிட்ட கூட அந்த காப்பி இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதற்கு பிறகு வந்து இதை வந்து நாறும்பூநாதன் சார் தான் இந்த முயற்சியை முன்னெடுத்தாங்க. அந்த கொரோனா காலகட்டம் ஃபுல்லாக இதை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணோம். நிறைய பேர்லேருந்து வார்த்தைகளை கலெக்ட் பண்ணி தொகுத்து வச்சிருந்தோம். கரெக்டாக கொரோனா முடியவும் எல்லாரும் பிஸி ஆகிட்டாங்க, அவங்கவுங்க வேலைக்கு போனாலும் அது அப்படியே நின்றுடுச்சு. நான் நிறைய இடத்துல அதை பதிவு பண்ணேன், அது ரீச் ஆகலை. ஸோ அதை வந்து நம்ம மீண்டும் ஏதாவது சாரெல்லாம் முன்னெடுத்து அதை மற்றவங்களோட சேர்ந்து அதை ஒரு பெரிய தொகுப்பாக கொண்டு வந்தோம்னா அது உண்மையிலேயே நாறும்பூநாதன் சாருக்கு செலுத்தக்கூடிய ஒரு அஞ்சலியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம நெல்லையுடைய ஒரு அடையாளமாக, ஏன்னா இவ்வளோ புத்தகங்கள் வந்து அந்த சிறுகதை 100 சிறுகதை 100 கட்டுரையெல்லாம் தொகுத்துருக்காங்க. அது எப்படி முக்கியமோ அதே அளவுக்கு இதுவும் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ சென்னையில் 2 வருஷம் நான் 2009-11 ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு சுத்தமாக திருநெல்வேலி ஸ்லாங்கே இருக்காது. நிறைய பேர் என்ன நீ திருநெல்வேலி தானா அப்படின்னு கேட்பாங்க.
ஆனா ரொம்ப க்ளோஸாக பசங்க கிட்ட பேசும்போது அந்த ஸ்லாங் வரும். அப்போ சில பேர் நீங்க எங்ககிட்ட பேசும்போது வரல, உங்க ஆட்கள்கிட்ட பேசும்போது தான் வருது அப்படின்ட்டு. ஸோ நம்மளே நம்ம ஆட்கள்கிட்ட பேசும்போது மட்டும் தான் அது வந்துட்டு இருக்கு. ஸோ அதை எல்லாருக்கும் அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்கிறேன். அந்த நேரத்தில் நாறும்பூநாதன் சார் அவர்கள் செஞ்ச பணி நிறைய இருக்குது. அது எல்லாருமே பல இடங்களில் பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. நான் ஆசைப்படுறது என்னன்னா, நம்ம எவ்வளோ ஒருத்தர்லேருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம். ஷேக்ஸ்பியர் வந்து அழகா, சாரி, சாக்ரட்டிஸ் வந்து அழகா ஒரு விஷயம் சொல்லுவார். இந்த உலகில் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனிடம் நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், அதை கற்றுக்கொள்ளாவிட்டால் அதனாலோட இழப்பு உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் நாறும்பூநாதன் சாரோட நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, தன்னுடைய உயரம் தனக்கு கீழே தனக்கு மேலேன்னு யாருமே அவர் பார்க்கல. அவங்களுடைய படைப்புகள் குறைவாக இருக்கலாம், ஆனால் அவங்களால படைப்புகளை உருவாக்குனவங்க அதிகம். அதை தாண்டி அவங்களுடைய